சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா. என்னப்பா?
சார், வாழ்க்கையில எல்லாம் படிப்படியாக முன்னேறாங்க சார்.
சரி,
எங்கள் வீட்டில் படியே இல்லை சார். நான் எப்படி சார் முன்னேறது?
என்னது படியே இல்லையா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உனக்கு மட்டும் எப்படி மண்டையில் உதிக்குது? என்னை விட ரொம்ப அறிவாளின்னு நினைப்போம் உனக்கு.
அப்படியே இப்படி வா. ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
A few moments later.
ஓ வந்துட்டானா? வந்துட்டான்டா தலைவலி. இவன் வந்தாவே கேள்வி கேட்டே கோமாக்கு போக வைக்குவானே.
எந்த ஸ்டேஜ்லயும் என்ன நீ மறக்க மாட்டல்ல? மாட்டேன் சார். கோமா ஸ்டேஜ்ல.
இவங்கிட்டது இன்னைக்கு எப்படியாவது எஸ்கேப் ஆகிருதான்.
சார், ஒரு டவுட்.
ஆறு ஒம்பது
கரெக்டா சரியா?
ரொம்ப கரெக்டு தான்.
இதுனாயா?
எட்டு,
இதுயா?
இது எட்டு தான்.
இதுயா?
எப்பா ரெண்டா பக்கம் பார்த்தாலும் எட்டு தான்ப்பா தெரியும்.
சார், என்ன அடிச்சிட்டீங்க?
எட்டுன்றதுக்குள்ளே ஓடிடு, இல்லைன்னா நான் செம்ம கடுப்பாயிருவேன்.